Hi Tamil Iniyan-family, நாங்கள் இப்போது விழுப்புரம் திருவக்கரையில் இருக்க கல்மர பூங்காவுக்கு வந்திருக்கோம். இந்த பார்க்கு இந்திய புவியியல் ஆய்வு மையத்தால் பராமரிக்கப்படுகிறது. இங்கே இருக்கிற மரக்கற்கள் ரெண்டு கோடி ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. இரநூறுக்கு மேற்பட்ட மரக்கற்கள் இந்த பார்க்கில் இருக்குது. சென்னையில் இருக்கிற பார்க்கை விட இந்த பார்க்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. என் மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப இதமாகவும் இருந்துச்சு. அங்கே நிறைய செடிகள் பூக்கள்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அதில் வந்து நான் ஒரு செடியில் வந்து நல்லா சூப்பராக ஒரு ரெட்டிஷ் கலரில் பூ பூத்திருந்தது. அதை நான் பார்த்து கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அந்த பார்க்கில் பழமையான ஒரு கோவில் இருந்தது. அந்த கோவிலுக்கு வேண்டுதல் செய்கிறவங்க குதிரை பொம்மையை வச்சு வேண்டுதல் செய்வாங்க போல். அங்கே நிறைய குதிரை பொம்மைலாம் இருந்தது. கோவிலை சுற்றி நிறைய பெரிய பெரிய ஆலமரம்லாம் இருக்குது. அது நான் இந்த மாதிரி ஆலமரம் நான் சினிமாவில் தான் பார்த்துருக்கேன். அதை நேரில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த பார்க்கு ஃபேமிலியோடு கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய இடம். மிஸ் பண்ணாமல் ஒரு டைமாச்சும் வந்து பார்த்துருங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.